வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் அஷ்டமி திதி. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு முப்பத்தி எட்டு வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் அஷ்டமி திதி. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மன நிறைவு உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு அனுகூலமான சாதகமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள், பிரயாணங்கள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், தோல்விகள் ஏற்படும். கவனம் அவசியம். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு அசதி, சோர்வு உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு plus nine one double nine four three four three four two one seven என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.